தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குனராக வலம் வருபவர் தான் சுந்தர் சி. இயக்குனராக மட்டுமில்லாமல் ஒரு நடிகராகவும் பிஸியாக பல படங்களில் நடித்து வருகின்றார். அது மட்டுமல்லாமல் தயாரிப்பாளராகவும் வெற்றிகரமாக இருக்கின்றார் சுந்தர் சி. முறைமாமன் என்ற திரைப்படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமாகி வெற்றி கண்ட சுந்தர் சி தொடர்ந்து பல கமர்ஷியல் படங்களை இயக்கி வெற்றி கொடுத்தார். முறைமாமன், உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, அருணாச்சலம் என அடுத்தடுத்து வெற்றி படங்களாக கொடுத்து முன்னணி இயக்குனராக முன்னேறினார். மிகவும் இளம் வயதிலேயே ரஜினியை இயக்கியவர் என்ற பெருமையையும் பெற்றார் சுந்தர் சி. ரஜினியை வைத்து அருணாச்சலம் படத்தை கொடுத்த சுந்தர் சி கமலை வைத்து அன்பே சிவம் என்ற காலத்தால் அழியாத காவியத்தை படைத்தார். அதன் பிறகு தயாரிப்பாளராக உருவெடுத்த கிரி, கலகலப்பு உள்ளிட்ட அதன் பிறகு தயாரிப்பாளராக உருவெடுத்த கிரி, கலகலப்பு உட்பட பல படங்களை இயக்கி தயாரித்தார். மீண்டும் நடிகராகவும் பல படங்களில் நடித்து வருகின்றார். இந்நிலையில் கடந்த ஆண்டு அரண்மனை போர் படத்தை கொடுத்து நூறு கோடி வசூலை பெற்ற சுந்தர் சி தற்போது கேங்கர்ஸ் படத்தை இயக்கியுள்ளார். இப்படத்தின் மூலம் மீண்டும் வடிவேலு மற்றும் சுந்தர் சி கூட்டணி பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இணைந்துள்ளது. இதன் காரணமாக இப்படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கின்றது. மிகப்பெரிய ஹைப்பிற்கு மத்தியில் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி இப்படம் திரையில் வெளியாக உள்ளது. அதன் காரணமாக தற்போது படத்தின் ப்ரமோஷனில் செம பிஸியாக இருக்கின்றார் சுந்தர் சி. ஊடகங்களை சந்தித்து பல பேட்டிகள் கொடுத்து வருகின்றார் சுந்தர் சி. அப்படி ஒரு பேட்டியில் ஒரு பெரிய ஹீரோ பற்றி சுந்தர் சி சொன்ன விஷயம்தான் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. சுந்தர் சி பேசுகையில், ஒரு ஹீரோவை வைத்து நான் ஒரு படம் எடுத்தேன். அப்போது அந்த ஹீரோவிற்கு மார்க்கெட் இல்லை. படம் ஹிட் ஆனதை தொடர்ந்து அந்த ஹீரோவிற்கு மார்க்கெட் வந்தது. மீண்டும் அந்த ஹீரோவுடன் படம் பண்ணும்போது ரொம்ப ஓவரா பண்ண ஸ்டார்ட் பண்ணாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. நிறைய தலையீடு பண்ணாரு. அதனால அந்த படத்தின் மீது இருந்த ஆர்வமே போயிடுச்சு என கூறினார். இவர் இவ்வாறு கூறியதை தொடர்ந்து அந்த ஹீரோ யாராக இருக்கும் என ரசிகர்கள் யூகித்து வருகின்றனர். சுந்தர் சி பல ஹீரோக்களுடன் இரண்டு படங்களுக்கு மேல் பணியாற்றியிருக்கின்றார். கார்த்திக், பிரபுதேவா, பிரசாந்த், அர்ஜுன், சித்தார்த், மாதவன் என பல ஹீரோக்களுடன் சுந்தர் சி இரு முறைக்கு மேல் பணியாற்றியுள்ளார். இதில் அவர் எந்த ஹீரோவை சொல்கின்றார் என தெரியாமல் ரசிகர்கள் யூகித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.